திருச்சியிலிருந்து வருகை புரிந்திருக்கும் KP ஜோதிட வித்தகர் ஆறுமுக ஐயா அவங்களை அடுத்த பேச்சாளராக வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு சிறப்பாக இந்த கருத்தரங்கம் துவங்கி இருக்கிறது. ரவி ஜெயக்குமார் அவர்கள் வித்தியாசமான ஒரு முறையில் இந்த கருத்தரங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அதாவது எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரே ஊரில் அங்கேயே தொடர்ந்து மாதம் மாதம் கருத்தரங்கம் நடக்கும். இவங்க என்னன்னா வித்தியாசமாக திங்க் பண்ணி எங்கெல்லாம் கருத்தரங்கம் நடக்கலையோ அந்த ஊருக்குள்ள கருத்தரங்கத்தை போய் நம்ம நடத்துவோம். ஏன்னா நடத்துகிற இடத்துல போய் நடத்தினா போட்டிக்கு நடத்துகிற மாதிரி இருக்கும். அப்போ அதெல்லாம் வேண்டாம், போட்டிலாம் வேண்டாங்க, கருத்தரங்கம் பிளைனாக இருக்க ஒரு இடம், அந்த இடத்துல நம்ம கருத்தரங்கம் நடத்தணும். ஒரு புதிய முயற்சி. அந்த புதிய முயற்சிக்கு நம்ம எல்லாம் உறுதுணையாக இருந்து வந்து செய்யணும். உள்ளூரில் நான் கலந்துக்குவேன், வெளியூரில் என்ன நான் வந்து சிரமமாக இருக்குது அப்படின்னு இல்லாமல் உண்மையிலே வந்து நேற்று ஒரு கருத்தரங்கம் முடிச்சுட்டு நாங்கள் வந்து இங்கே வந்து கலந்துக்கணும், ஒரு முடிவோ கலந்துக்கணுங்கிறது அதில் வந்து கலந்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஒரு நமக்கு தெரியும், நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினா எவ்வளோ சிரமம் இருக்குன்ட்டு. அவர் இதை வலுக்கட்டாயமாக அந்த சிரமங்களை பார்க்காமல் அதை வந்து ஒரு சுகமான அனுபவமாக எடுத்துக்கிட்டு இந்த தொடர்ந்து இந்த பணியை செய்துக்கிட்டு இருக்காரு. இந்த சங்கத்துக்கு அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு முன்பு இந்த பிரபஞ்சத்தின் மகா சக்தியை வழங்கி பஞ்சபூதங்களை வணங்கி என்னுடைய உரையை துவக்குகிறேன். ஜோதிடம் என்பது ஜோதிடம் என்பது சித்தர்கள், ஞானிகள், யோகிகளால் இந்த மக்களுக்கு விட்டு செல்லப்பட்ட ஒரு மிகப்பெரிய விஷயம். இந்த மக்களுக்கு வந்து வழிகாட்டுதல் கொடுக்கறதுக்கு ஒரு, அதாவது இருட்டில் போகும்போது ஒரு டார்ச் இருந்தால் நமக்கு எவ்வளோ உதவியாக இருக்குமோ அது போல தான் வந்து ஜோதிடம் வந்து நமக்கு ஒரு புரிந்து கொண்டால், ஜோதிடத்தை முழுமையாக புரிந்தால் நமக்கு அது உதவியாக இருக்கும். அந்த பேஸில் தான் சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் அதை நம்ம கொடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதை வழி வழியாக வழி வழியாக அது தொடர்ந்து எவ்வளவுதான் தடை தாமதங்கள் இருந்தாலும், எவ்வளவுதான் விஞ்ஞானம் வளர்ந்து சென்றாலும் இந்த ஜோதிடம் நிலைத்து நின்று இன்று வரையும் சென்று கொண்டிருக்கிறது. அதில் நாமளும் பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இனிமேலும் இந்த பயணம் தொடருமே ஒழிய எந்த இடத்துலையும் நிற்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. யாரும் யாரும் ஜோதிடத்தை அசைக்க முடியாது. இதுதான் உண்மை. ஏன்னு சொன்னா ஏன்னு சொன்னா நானே வந்து ஜோதிடத்தை ஒரு கட்டத்தில் ஒரு கட்டத்தில் இல்லை, என்னுடைய ஆரம்ப காலம் ஜோதிடத்தை வந்து நம்பாமல் இருந்தது, ஊரை ஏமாத்துறாங்க சொன்னது, இதெல்லாம் இருந்தது. சரி, என்னதான் இருக்கு? ஏன்னா விஞ்ஞானம் வளர்ந்து அது பாட்டில் போயிட்டே இருக்குது. இந்த ஜோதிடம் அதை அதைக்கும் போட்டி போட்டு ஏய் பார்த்துடுறேன் நான் என்ன சொன்னீங்கன்னா அதுவும் வந்துக்கிட்டு இருக்கு. யாரும் அசைக்க முடியல. ஏன்னா எவ்வளவு பெரிய விஞ்ஞானியாக இருந்தாலும் அதிகாரியாக இருந்தாலும் ஜனாதிபதி லெவலில் போனாலும் கடைசியில் அவர் கல்யாணம்னு பொண்ணுக்கு வந்துட்டா, பையனுக்கு கல்யாணம் வந்துட்டா, அவர் எங்கே ஓடியாராரு? ஜாதகத்தை எடுத்துகிட்டு வர்றாரு. அப்போ எல்லாத்தையும் தாண்டி எல்லாத்தையும் அடித்து தள்ளுதுங்க, நிற்க ஒன்றும் பண்ண முடியல ஜோதிடத்தை. இதை வந்து விஞ்ஞானத்துக்குள்ளே எல்லாத்தையும் கொண்டுட்டு வந்துட்டாங்க இன்னைக்கு. ஆனால் ஜோதிடத்தை கொண்டு வர முடியுமா? முடியாதுங்க. நான் சொல்கிறேன், இன்னைக்கு ஏஐ டெக்னாலஜி வந்துருச்சு தானே, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சா இல்லையா? அப்போ நிறைய பேர் சொன்னாங்க, ஏய் உனக்கெல்லாம் அவுட்டு உண்மை, நீ அவுட்டு உண்மை, ஜோதிடருக்கெல்லாம் வேலையே கிடையாது, நாங்கள் நாங்கள் ஏஐ கிட்ட கேட்டோம்னு வச்சுக்க எங்களுக்கு அது பலன் சொல்லிடும் சொன்னாங்க. என்கிட்டயே சொன்னாங்க, ஜோதிடம்லாம் இனிமே அவுட்டியா அப்படின்னு. சரி, உண்மையா உண்மையா அப்படின்னு ஒரு சின்ன விஷயம் நான் நான் ஏஐ கிட்ட கேட்டேன். ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப சாதாரண விஷயம். என்ன, நான் வந்து பத்தரை கரணம், அந்த பத்தரை கரணத்துக்கு பலன் சொல்லு இன்னும் ஏஐ டெக்னாலஜி கிட்ட பத்தரை கரணத்துக்கு பலன் கேட்டேன். இருக்கும் இல்லைங்களா, சொல்லும் இல்லைங்களா? பத்தரை கரணத்துக்கு பணம் பலன் கேட்டால் என்ன நடந்தது தெரியுங்களா? அது என்ன பண்ணுச்சு, இருக்கிற எல்லா கரணத்தையும் சொல்லி அதுக்கு ஒவ்வொரு கரணத்துக்கும் மிருகம் இருக்குது, அதிதேவதை இருக்குது, தெய்வங்கள் இருக்குது, இதெல்லாம் சொல்லிட்டு நான் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் வந்து தெரியுங்களா? நீங்கள் உங்கள் கரணத்திற்கு பலனை அருகில் உள்ள ஜோதிடரையும் கேட்டு அறிந்து கொள்ளவும் சொல்லிடுச்சு. ஏஐ டெக்னாலஜி என்னாச்சு, நீ பக்கத்தில் யாராவது ஜோதிடர் இருந்தா அவங்கள்ட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கோன்னு ரிசல்ட் சொல்லிடுச்சு. நான் நினைச்சேன் என்னடா ஆச்சு இந்த ஏஐக்குன்னா, ஏஐ என்பது யார் உருவாக்குனது?
மனிதர்களால் உருவாக்கப்பட்டது. ஏற்கனவே மனிதன் என்னன்னு தெரியுதோ அத்தனையும் அது உள்ள இன்புட் கொடுத்தா அது அது ரிசல்ட்டாக கொடுக்கும். நீங்கள் அக்கௌண்ட்டில் காசு வச்சுருந்தீங்கன்னா ஏடிஎம் கார்டில் சொருவினீங்கன்னா காசு வரும். இது மாதிரி ஏஐக்குள்ள டெக்னாலஜிக்குள்ள எல்லா விஷயத்தையும் நீங்கள் போட்டு வச்சா அது ரிசல்ட்டு கொடுக்கும். ஜோதிடம் எல்லா விஷயத்தையும் போடுற மாதிரியா இருக்குது. அது பெரிய கடலுங்க. ஒன்று நீங்கள் ஒன்று அவன் நம்மளால முடிஞ்ச வரைக்கும் தொட்டு பார்த்துட்டு வரலாம், தொட்டு பார்த்துட்டு வரலாம். அதுல ஒன்றும் ஆழம் காண முடியாது. யாராவது நான் சொல்லுகிறேன், சவால் விடுகிறேன், ஜோதிடத்தை நான் முழுமையாக கற்று முடித்து விட்டேன் என்று சொல்லுவதற்கு யாரா உலகில் ஆளு உண்டா? ஒருவராலையும் முடியாது. ஒருவரும் அவ்வளவு ஆழம் காண முடியாத விஷயமாக இருப்பதை உன்னுடைய ஏஐக்குள்ள நீ நுழைச்சிருவியா? நுழைச்சிட முடியுமா? சவால் விடுகிறேன், தோத்து போயிடுவான். ஏஐ யாவது ஒன்னாவது. அவ்வளவு பலம் வாய்ந்த சக்தி வாய்ந்தது ஜோதிடம். ஆனா சில பேர் மாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதுன்னா அது என்ன ஐயா ஜோதிடம், இது என்ன ஜோதிடம்? நான் நானும் அவங்களுக்கெல்லாம் சொல்லுவேன், வா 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 வந்து படிச்சுட்டு பேசு. எது பண்ணணும்? படிச்சுட்டு பேச வேண்டும் என்று சொல்லுவேன். ப என்னைக்கு ஜோதிடத்தை எடுத்து படித்தாங்களோ அதோட அவங்க கதை முடிஞ்சுது, அவன் ஜோதிடம் மாறிடுவான். அது எனக்கு தெரியும். அப்படி மாறியவர்கள் பெரிய பெரிய ஆளுங்க, மாறின ஆளுங்கள்லாம் உண்டு, எனக்கு தெரியும். ஓகே, இதெல்லாம் ஒரு அவுட்லைன் பேசியாச்சு. இப்போ டைமும் குறைவாக தான் இருக்குது, எல்லாரும் பேசணும். நான் இங்கே ஜோதிடத்தில் நிறைய முறைகள் உண்டு, நிறைய முறைகள் உண்டு. அதாவது பாரம்பரியமான முறைகள், அதை தாண்டி பல்வேறு பாரம்பரிய முறையில் இருக்கும் போதே நிறைய சித்தர்கள் மாறி மாறி வந்தவங்க. அவங்க ஒரு இப்போ பராசர முறைன்னு இருக்குது, பிருகந்த நாடி நாடு இருக்குது, நந்தி நாடி இருக்குது, நந்தி வாக்கியம் இருக்குது. எல்லா சித்தர்களும் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிட்டு போயிருக்காங்க. அவர் தான் சொல்லிட்டாரே பரா, அதோட அதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணணும்னு யாரும் பண்ணலை. இன்னொரு சித்தர் வரவர் அவர் பேரில் ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்காரு. அப்போ அனைத்து விஷயங்களும் மாறுதலுக்கு உட்பட்டது, அப்போதான் அது வளர்ச்சி நடக்கும். அப்போ ஜோதிடத்துறையிலும் பல்வேறு மாற்றங்கள் நடந்து பல்வேறு முறைகள் வந்திருக்குது. அப்படி வந்ததில் கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கேபி சிஸ்டம்னு ஒன்றை உருவாக்கினார். நான் பாரம்பரியத்தில் இருபத்தி இருபத்தைந்து ஆண்டுகள் பயணம் செய்தவன். அதற்கு பிறகு தேடுதல் காரணமாக இன்னும் துல்லியமாக பலன் சொல்லணும், வர்றவங்களுக்கு உடனே பலன் சொல்லணும் அப்படிங்கிற முயற்சி இருந்துகிட்டே இருந்துச்சு. பலன் சொல்றதுல கஷ்டப்படுறோம். இன்னைக்கு நிறைய வந்து என்ன பிரச்சனைனா, ஜோதிடத்தில் ஆர்வம் வர்றாங்க, படிக்கிறாங்க, பல்வேறு குருமார்கள்ட்ட எல்லாம் போய் படிக்கிறாங்க, பலன் சொல்றதுல பிரச்சனை ஆயிடுது.
பலன் சொல்ல முடியல, தடுமாறுறாங்க. அப்போ எனக்கும் அந்த தடுமாற்றம் வந்தது, பலன் சொல்ல முடியலன்னு கவலை இருந்தது. இன்னும் கொஞ்சம் வர்றவங்களுக்கு நேடி வர்றாங்க, ஒரு ஆலோசனை கேட்குறாங்க, அவங்களுக்கு நல்ல பலனை சொல்லணுமேன்னு தேடினப்ப எனக்கு கிடைத்தது கேபி சிஸ்டம். அதை படிக்கும்போது கிளாரிட்டி இருந்தது, அது ஈஸியாகவும் இருந்தது. வாழ்க்கையை இப்போ ஐயா ஐயா நன்மணி ஐயா பேசும்போது சொன்னாங்க, நம்மளுடைய வாழ்க்கை அகமும் புறமுமாக இருக்கிறது. இந்த கிளாரிட்டியே வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரிய மொழியில் இருக்கும்போது எனக்கு கிளாரிட்டி இல்லை. கேபி முறை போனதுக்கப்புறம் கிளாரிட்டி வந்துருச்சு. நம்மளுடைய வாழ்க்கை முறை என்பது அகமும் புறமுமாக சேர்ந்தது தான் வாழ்க்கை. அதை தான் சொன்னாங்க, பொருளா பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. அருளும் பொருளும் சேர்ந்தது தான் வாழ்க்கை. அப்போ இதில் வந்து நம்ம கிளாரிட்டியாக இருக்கணும். அப்போ இந்த கேபி சிஸ்டத்தில் அருள் பொருள் அப்படிங்கிறத சிறப்பாக சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜாதகம் உண்டு. அது பிறந்த அனைவருக்கும், ஜாதகத்தை நம்புறவங்களுக்கும் உண்டு, நம்பாதவங்களுக்கும் உண்டு. நான் ஜாதகமே நம்பலைங்க அப்படின்னா உனக்கு கட்டம் கிடையாதா? உனக்கும் ஒரு கட்டம் உண்டு. நீ இப்போ நீ வந்து எழுதி வைக்கல, அதானே ஒழிய எல்லாருக்கும் கட்டம் உண்டு. அப்போ நமக்கு அமைந்த ஒரு கட்ட ஜாதகத்தில் அகம் வலுத்திருக்கிறதா புறம் வலுத்திருக்கிறதா என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். எதையும் ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுங்க, நம்ம இவ்வளோதான்யா நமக்கு அப்படின்னு போய்க்கலாம். இல்லைன்னா தெரியாமல் போய் உழுந்து பிறண்டு என்னென்னமோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான் அன்னைக்கு. யார் தொழில் செய்ய வேண்டும், யாருக்கு அந்த அந்தஸ்து இருக்குது, யார் உத்தியோகத்துக்கு போகணும், யார் தொழில், ரெண்டு விஷயங்கள் இன்னைக்கு இருக்குங்க. உத்தியோகம் போனாதான் அவனுக்கு சிறப்புங்கிற விஷயம், உத்தியோகத்துக்கு போயிடணும். தொழில் செஞ்சால் அவன் நல்லா வருவானா, அவன் தொழிலுக்கு போயிடணும். தொழில் செஞ்சவன் உத்தியோகத்துக்கு போகிறது, உத்தியோகம் பண்ணுறவன் தொழில் சேர்ந்து மாறி மாறி செஞ்சு இருக்க காசெல்லாம் விட்டுட்டு கஷ்டப்படுறாங்க. அப்போ அதுக்கான கிளாரிட்டி வேணும் வேணும் என்று சொன்னால் நம்ம ஜாதகத்தை வந்து க்ளீனாக பார்த்துக்கணும். அப்போ அப்போ இந்த பழைய முறையில் வந்து அவ்வளவு குறை சொல்கிறதுக்காக சொல்லலை, அவ்வளோ கிளாரிட்டி கிடைக்கல. ஆனால் கேபி சிஸ்டத்தில் பக்காவாக கிளாரிட்டி இருக்குது. ஏன்னா ஜோதிடம் என்பது ஒம்பது கிரகங்களும் இருபத்தேழு நட்சத்திரமும் பன்னெண்டு கட்டம் தாங்க. இதை தாண்டி ஜோதிடம் இல்லை. அதுக்குள்ளே தான் எந்த எங்கே சுற்றி வந்தாலும் இதுதான். நீங்கள் எந்த முறை வந்தாலும் எத்தனை முறைகள் வந்தாலும் பாரம்பரியத்தை தாண்டி ஜோதிடம் இல்லை. ஏன்னா பாரம்பரியம் என்ன சொல்லுது, இதை தான் பாரம்பரியம் சொல்லுது, இதை தான் நாங்கள் சொல்கிறோம். கிரக காரகத்துவம் பாரம்பரியத்தில் இருக்குது, அதை தான் நாங்களும் எடுத்துக்கிறோம். பாவக்காரகத்துவம் பாரம்பரியத்தில் இருக்குது, அதை தான் நாங்கள் எடுத்துக்கிறோம். அதை தாண்டி ஒன்றும் இல்லை. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் எவ்வளோ தொழில்கள் வந்திருக்கு, படிப்பு வந்திருக்கு, வித்தியாச விஷயமான கல்வி வந்திருக்கு, அதையெல்லாம் இந்த இதுக்குள்ளே நம்ம புகுத்தி கொள்ள வேண்டும். அதுதானே ஒழிய பழைய விஷயங்கள் தான் நம்ம சொல்ல போகிறோம். அதை கொஞ்சம் துல்லியப்படுத்துகிறோம் துல்லியப்படுத்துகிறோம். அப்போ நம்ம ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்கள் அக அகம் சார்ந்த விஷயங்களை எந்தெந்த கிரகம் தரும்? ஒரே ஒரு கிரகம் அகம் சார்ந்த விஷயத்தையும் தரும், புறம் சார்ந்த விஷயத்தையும் தரும். ரெண்டு விஷயமும் தருங்க. அது மாதிரி பன்னெண்டு பாவம் அகம் சார்ந்த விஷயத்தையும் தரும், புறம் சார்ந்த விஷயத்தையும் தரும். ஆனால் என்ன பர்சன்டேஜ்? இப்போ சூரியன் இருக்கு, சூரியன் ஒரு எண்பது பர்சன்ட் இருக்க ஒரு ஜாதகத்தில் என்ன எண்பது பர்சன்ட் இருக்குது, அது தசை நடத்துது, அதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு கிரகம், அது ஒரு அறுபது பர்சன்ட் வச்சுக்கிட்டு சப்போர்ட் தசையும் புத்தி ஒன்றா வந்தால் கவர்மெண்ட் வேலை அடிச்சு சொல்லுங்க, கவர்மெண்ட் வேலையை சேர்ந்துருவான். சூரியன் பதினஞ்சு பர்சன்ட்டுக்கு போயிடுச்சு, இருபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கு போயிடுச்சு. அவர் வந்து கேட்குறாரு, ஐயா எனக்கு அரசாங்க வேலை கிடைக்குமா? அப்பயே சொல்லலாம், ஐயா வேற வேலையை பாரு, அரசாங்க வேலை கிடைக்காது. ஏன்னா சூரியன் அவசியமாக இருக்கும். சூரியனை விட்டு அடுத்த அரசு கிரகம்னா செவ்வாய்னாலும் பவராக இருக்கணும், அல்லது சந்திரனாலும் பவராக இருக்கணும். இதெல்லாம் இல்லை. சூரியன் போனாலே இன்னும் ஒரு சிம்டம்ஸ் சொல்கிறேன், ஜாதகமே இல்லாமல். ஒரு ஒரு ஜாதகருடைய அப்பா அப்பா அரசு ஊழியராக இருக்காரு, அரசாங்க சம்பளம் வாங்குறாரு, ஏதோ ஒரு துறை அரசு வாங்கினா அப்போ அவருடைய ஜாதகத்தில் சூரியன் பவராக இருக்குன்னு அர்த்தம். அப்போ அவனுடைய குழந்தை அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும், கிடைக்காம போகாது. ஏன்னா அவங்க அப்பா அரசுல இருந்திருக்காருல, அரசு சம்பளம் வாங்கியிருக்காரு, அரசு ஊழியராக இருந்திருக்கிறாருல. அப்போ அரசாங்க காசு வாங்கினா நான் பையனுக்கு அந்த சந்ததிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் கேட்பேன், சார் எனக்கு அரசாங்க ஊழியர் வேலை கிடைக்குமா? இங்கே ஜாதகமே இல்லைன்னு சொல்லிடுறோம். அடுத்த கேள்வி கேட்பேன், உங்கள் அப்பா என்ன பண்ணாருன்னு. எங்கள் அப்பா சும்மா வீட்டு வீட்டில் வயல் வச்சுக்கிட்டு அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார் சார், ஒன்றும் அரசாங்கத்தில் இல்லை. அங்கே இல்லைன்னா எப்படிங்க வரும்? முருங்கை மரத்தை வெட்டி வச்சா முருங்கை மரம் முளைக்குமா, தேக்கு மரம் முளைக்குமா? நான் கேட்கிறேன், முருங்கை மரத்துலேருந்து ஒரு கிளையை வெட்டி நட்டு வைக்கிறீங்க, அது தேக்கு மரமாக மாறிடுமா? இன்னைக்கு அரசியலில் சில சில பேர் பேசுகிறாங்கல்ல, வாரிசு அரசியல் பண்ணுறாங்க, வாரிசு அரசியல். அவன் தானே பண்ணுவான். புளிய மரத்துலேருந்து விதை கொண்டா புளிய மரத்தை வளர்ந்தா புளிய மரம் தானே முளைக்கும். அதை போய் புளிய மரம் முளைச்சிருச்சு முளைச்சுன்னா அவன் புளிய மரத்துலேருந்து விதை கொண்டு புளிய மரம் முளைக்குது. எத்தனை பேருக்கு இந்த பக்குவம் இருக்கிறது? அதை அப்படி பார்ப்பதற்கு அவனே தான் ஆட்சியில் இருக்கணுமா அப்படின்னா இயற்கையோ அப்படி தான் இருக்குது, அப்படி தான் வருவான். காலங்காலத்தில் அரசர்களுடைய வழி வந்தவர்களும் அப்படி தான் வந்திருக்கிறாங்க. அப்போ நம்மளுடைய ஜாதகம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு இந்த சிஸ்டத்தில் இங்கே பாருங்க, நாங்கள் ஒரு சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறோம் கேபி சிஸ்டத்தில். நம் இந்த நான் சொல்லிட்டேன், ஒம்பது கிரகங்களும் பன்னெண்டு பாவங்களும் தான் நம்மளை இயக்குதுன்னு. இந்த ஒம்பது கிரகங்கள் புறத்துக்கு எவ்வளவு இருக்குது, அகத்துக்கு எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத கிராஃப் வந்துடும். ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் வரும் இது மாதிரி. இந்த ஜாதகர் வந்து சாதாரண ஒரு கிராமத்தில் விவசாயி குடும்பத்தில் பிறந்த ஒரு ஜாதகர். அவங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய நான் ஒரு மூணு மூணு நாலு குழந்தைங்க அவருக்கு. இந்த ஒரு பையனை மட்டும் டிப்ளமா படிக்க வச்சார் கஷ்டப்பட்டு. டிப்ளமா அதுக்கு மேலே படிக்க வைக்க முடியல. டிப்ளமா முடிச்சுட்டு ஒரு கம்பெனியில் சூப்பர்வைசராக வந்து சேர்ந்தார். அவருடைய எண்டு ஜிஎம்மாக வெளியில் வந்தார், விவசாயியுடைய மகன். அப்போ அவருக்கு ராகு திசையில் பிறந்தார். ராகு திசையில் பிறந்தார். ராகு தசைக்கு அப்புறம் குரு தசை, குரு தசைக்கு சனி தசை, சனி தசை புத திசை, எல்லாமே பெரிய வருஷ வருஷங்கள் உள்ள திசை. அப்போ ரிட்டையர்மெண்ட் வர வரைக்கும் அந்த பொருளாதாரத்தை வலுப்படுத்தியது. ராகு தசை, குரு தசை, புதன் தசை, சனி தசை எல்லாமே அவருக்கு பொருளாதாரத்தை உயர்த்தி ஒரு சூப்பர்வைசராக உள்ள நுழைஞ்சவர் வெளியில் வரும்போது ஜிஎம். அதில் சம்பாரித்த காசுலேயே அவர் ஒரு கோடீஸ்வரன் அளவுக்கு சொத்து சேர்த்துட்டார். கிரகங்கள் சப்போர்ட் பண்ணுச்சு. ஆனால் இந்த இடத்துல இன்னொரு விஷயம் சொல்லணும். அகம் வலுத்தால் அகம் வலுத்தால் புறம் அத புறம் வலுத்தால் அகம் அடி வாங்கும். அகம் வலுத்தால் புறம் அடி வாங்கும், புறம் வலுத்தால் அகம் அடி வாங்கும். இங்கே புறம் வலுத்தது, அகம் அடி வாங்கிடுச்சு. ரெண்டே ரெண்டு கிரகம் தான் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. அதுவும் சூரியன் சந்திரன் ரெண்டு ரெண்டு கிரகம். அந்த ரெண்டு கிரகமும் தசை நடத்தலை, புரியுதுங்களா? அப்ப அகம் அடி வாங்குச்சு, புறம் வலுத்தது, அழகம் அழிவாச்சு. அகம் என்றால் அக வாழ்க்கை என்றால் கல்யாணம் பண்றது, குழந்தை குட்டி பெற்றுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள். அப்ப அவருக்கு குழந்தை கிடைக்கவில்லை. அகம் அடி வாங்கிடுச்சு இல்லை, குழந்தை புறம் வளர்த்து கோடீஸ்வரன் ஆக்கிடுச்சு இல்லை, அகம் வந்து டவுன் ஆச்சு, குழந்தை கிடைக்கல. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு செயற்கை கருத்தரிப்புக்கெல்லாம் போய் தான் ஒரே ஒரு பையனை அவர் பெற்றெடுக்க முடிஞ்சது. அப்போ இதை கிளீனாக இதை காமிச்சிரும். நீங்கள் ப்ராக்டிக்கலாக ஒன்று சொல்கிறேன் நான் சார், ஜோதிடம் புறம் ஐயா வந்து நிறைய பேசிட்டாங்க புறத்தை பற்றி, காசு பணத்தை பற்றி. இதை சொன்னால் நிறைய பேருக்கு புரிய மாட்டுது. காசு பணம், காசு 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 காசுன்னு. காசு என்றாலே கர்மான்னு வேணாம். காசுன்னா கர்மா, காசுனாலே கர்மாவுங்க. அதை தேடி ஓடுனீங்கன்னா சுகம் போயிடும். நீங்கள் சரித்திர சான்று வேணும்னா நான் சொல்றேன், மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருந்தவர்களுக்கு குழந்தை கிடையாதுங்க. அரசர்கள் நிறைய பேருக்கு குழந்தைகள் கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டு யாகம் நடத்திருக்கான். இன்னொன்று சொல்றேன், நமக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம், பட்டினத்தார்.
பட்டினத்தார் யாரு? அவர் ஆக்சுவலா பெரிய செல்வந்தர். பட்டினத்தார் வந்து சித்தரா போனார், முனிவரா போறாருங்கிறது கதை கதை இல்லை, அது உண்மை, அது பின் வாழ்க்கை. அவருடைய முன் வாழ்க்கை என்பது அவர் ஒரு அரசனுக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு பெரிய செல்வந்தர் பூம்புகாரில். அப்படிப்பட்ட செல்வந்தருக்கு என்ன இல்லை? குழந்தை இல்லை. அவங்க வேண்டுதலாக வைக்கிறாங்க, குழந்தை வேணும், குழந்தை வேணும், குழந்தை வேணும்னு. அந்த ஒரு வளர்ப்பு மகனை தான் எடுத்து வளர்க்க முடிஞ்சது அவங்களால. அவங்களுக்கு நேரடியான குழந்தை இல்லை. அதுவும் ஈசனே போய் குழந்தை பிறந்த குழந்தையாக அங்கே போனதாக வரலாறு உண்டு. அவருக்கு நம்ம நமக்கான விஷயம் என்னன்னா, கோடீஸ்வரனுக்கு குழந்தை இல்லை. ஏன்னா புறம் வளர்த்துச்சு, அகம் விட்டாச்சு, இதுதான் விஷயம். சரி, இது போல் வேற யாருக்கும் இருக்கா? புத்தரை எடுத்துக்கலாம். புத்தர் யாருங்க? புத்தர் முனிவ முனிவர், அவர் யோகி, அவரெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் அரச அரசகுமாரானவர், அரசகுமாரன் அவர் அரச பரம்பரையில் வந்தவர், இளவரசன். ஜோதிடத்துக்கு அந்த இடத்துலையும் ஒரு நமக்கு ஒரு அங்கே ஒரு பாசிட்டிவான பாயிண்ட் இருக்கு. புத்தர் பிறந்தப்ப அவர் ரொம்ப நாள் கழிச்சு தான் பிறக்கிறாரு. அதுக்கு யாகம் அது இதெல்லாம் நடத்தி தான் பிறக்கிறாரு. அன்றைய ஜோதிடர்களெல்லாம் கூப்பிட்டு அரசர் வந்து இந்த குழந்தை எப்படி வரும், லைஃப் எப்படி இருக்குன்னு கேட்கும்போது ஜோதிடர்கள் என்ன சொல்கிறாங்க? எல்லாரும் என்ன சொன்னாங்க? இவர் அரசர் ஆவார், அவர் அப்படி ஆவார், இளவரசன் ஆவார் அப்படின்னாங்க. ஒரே ஒரு ஜோதிடர் மட்டும் பேசாமல் உட்காந்துருந்தார். அரசன் பார்த்தான், நீ என்னய்யா உட்காந்துருக்க, நீ என்ன சொல்கிறேன்னு கேட்டார். அவர் என்ன சொன்னார்? பயந்து பயந்து தான் சொன்னார், இவன் அரசாக ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, பதினாறு வயசில் இவன் துறவியாக போய்விடுவான். அதனால் பட்ட கஷ்டங்கள் நிறையான்னு வச்சுங்க அந்த ஜோதிடர். ஆனால் என்ன நடந்தது? பதினாறு வயசுல துறவியாக தான் ஆனார். அதனால் அரசர் என்ன பண்ணார், எப்படி துறவியாகிறான்னு பார்க்குறேன் அப்படின்ட்டு அவனுக்கு சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி வச்சு அந்த அரசவையில் அந்த புறத்தில் பெண்களை எல்லாம் கூட இருக்க விட்டு அவரை எல்லாம் மாற்றிடலான்னு பார்த்தாங்க. ஒன்றும் மாற்ற முடியல. அதுதான் நடந்தது. அப்போ அப்போ பணம் பணம் பணம்னு சேர்த்தோம்னா கர்மாவை சேர்க்கிறீர்கள் என்ற அர்த்தம். அகம் அடிவாங்கும் எங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து எங்களுடைய முறையில் கிளியராக காட்டிடுவோம், கிராஃப் போட்டு காட்டிடுவோம். இந்த சாஃப்ட்வேர் ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள், நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் கேபி முறையை எடுத்துக்கினீங்களோ எடுத்துக்கலையோ, எல்லார் வீட்லேயும் ஒரு ஜாதக நோட்டு வச்சுருக்கோம் இல்லையா நமக்கு. இந்த முறையில் ஒரு சாஃப்ட்வேரில் ஒரு ஜாதகம் போட்டு வச்சுக்குங்க. ஏன் என்ன தான் இருக்குது. இப்போ உடம்ப வந்து நம்ம வந்து நாற்பது வயசுக்கு மேலே பிளட் டெஸ்ட் பார்க்கணும், எக்ஸ்ரே எடுத்து பார்க்கணும், எடுக்கிற பாரு ஒன்றில் ஒரு எக்ஸ்ரே எடுத்து பாரியா அப்படின்னு நான். இது எம்ஆர்ஐ ஸ்கேன். நீ நீ உன் ஜாதகத்தை கொடு, டேட்டா பர்த் டைம் பர்த் பிளேஸை கொடு, நான் எம்ஆர்ஐ ஸ்கேன் போட்டு உன்னை எப்படி இருக்க, உன் உடம்பு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், ஒரு பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன், எல்லாத்தையும் சொல்ல காட்டிடுவோம். இது அந்த அளவுக்கு பக்காவான சாஃப்ட்வேர். இதை ஒரு ஜாதகம் போட்டு வச்சுக்கோங்க, போட்டு பாருங்க. நமக்கு என்ன இப்போ எல்லாருக்கும் ஒரு தசா புத்தி நடக்கும் தானே? ஏன் எல்லாருக்கும் ஒரு தசா புத்தி எல்லாருக்கும் நடக்குது.
தெரியும் நமக்கு. ஒரு தசை நடக்குது, ஒரு புத்தி நடக்குது. என்ன பண்ண போகுது அந்த தசை புத்தின்னு யாருக்கும் தெரிய மாட்டேது. அகத்துக்கு நல்லதா புறத்துக்கு நல்லதா? இது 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 கையில் இருந்துச்சுன்னு வச்சுங்க, நமக்கு தெரிஞ்சு போயிடும். அப்போ இந்த நேரத்தில் நான் வந்து தொழில் எதுவும் செய்யக்கூடாது, புறம் அகம்தான் வேலை செஞ்சுட்டு இருக்கு, புறத்தில் போய் நம்ம எதுவும் செய்யக்கூடாது, புறம் வந்து கம்மியாக தான் காசு கிடைக்கும்னா தொழில் பண்ணக்கூடாது, அகல காலை வைக்கக்கூடாது. அப்போ அகம் நடக்கிறதா புறம் நடக்கிறதா? அகம் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னு வச்சுங்க, உடல்நிலை பிரச்சனை வரப்போகுதுன்னு அர்த்தம். கேர்ஃபுல்லாக ஆகிக்கலாம், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அப்போ இந்த முறையில் நீங்கள் ஜாதகம் கணிக்க வேண்டும் என்றால், நேரம் இல்லாத நான் குறைச்சிக்கிறேன், அவர் வந்துடுவார், டைம் எல்லாருக்கும் சான்ஸ் கொடுக்கணும். அதனால் என்னுடைய ஃபோன் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. Nine seven eight seven seven nine nine two nine seven இது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு. இதுக்கு உங்களுடைய date of birth, time, birth place plus உங்களுடைய கல்வியும் சேர்த்து அனுப்புங்கள். இந்த இடத்துல ஒரு கொஸ்டின் வரும், ஏன் சார் கல்வியை கேட்குறீங்க அப்படின்ட்டு. நீங்கள் எதையாவது டயத்தை குறித்து கொடுத்தீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, தப்பாக தான் ஜாதகம் வரும். இது ரொம்ப துல்லியமான முறை. நீங்கள் கல்வியை சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்க, உங்கள் ஜாதகம் உங்களுக்கு கொடுத்த நேரம் சரியாக தவறா என்பதை நான் திருத்திக் கொள்வது சரியாக இருக்கும். சரியாக நாங்கள் கரெக்ட் பண்ணி உங்களுக்கு ஜாதகத்தை அனுப்பி விட்றோம். நீங்கள் ஜோதிடர்கள் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்து பாருங்கள், இது எந்த அளவுக்கு பொருந்ததுன்னு. நான் நிறையா டெஸ்ட் பண்ணிட்டேன், நிறையா ஜோதிடருக்கு ஜாதகமும் போட்டு கொடுத்துருக்கேன், சிறப்பாக இருக்கிறது என்று சொல்லி உங்களுக்கு தேவைப்படுபவர்கள் இந்த முறையை வந்து நீங்கள் அனுப்புனீங்கன்னா போட்டு தருவோம். ரொம்ப துல்லியமாக உங்கள் இதை கணிச்சிக்கலாம். அது மாதிரி அதே போல் உங்களுக்கு இந்த முறையை வந்து கற்றுக்கணும்னு இப்போ நிறைய பேருக்கு இதை வந்து கற்றுக்கணுன்னு ஆசை இருந்தால் கற்று அதுக்கான ஏற்பாடும் நாங்கள் செய்வோம். சாஃப்ட்வேர் வாங்கணுமா, கற்றுக்கணுமா? நீங்கள் வந்து பாரம்பரியத்தில் ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இன்றைக்கி நிறைய பேருக்கு ஆர்வப்படுறாங்க ஜோதிடம் கற்றுக்கணுன்னு. ஆனால் ஆனால் அவ்வளோ ஈஸியான வேலையாது. இருபது வருஷம் ஜோதிடத்துறையில் இருந்தவங்கள இன்றைக்கும் தடுமாறிக்கிட்டு தான் இருக்கார். இன்னொரு கிளாஸ் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இங்கே போனால் அவர்கிட்ட போனால் நல்லா சொல்லித்தராரு, பலன் சொல்லிடலாம் அதை அங்கே போகிறது, இங்கே போனால் பலன் சொல்லிடலாம் அங்கே போகிறது, இன்னும் போய்கிட்டே தான் இருக்காங்க. பலன் சொன்ன மாதிரி இல்லை. இங்கே அப்படிலாம் கிடையாது. கம்ப்யூட்டர் எல்லா வேலையும் ஈஸியாக பார்த்து சாஃப்ட்வேர் நாங்கள் ரெடி பண்ணி வச்சிடுறோம். பலன் ஈஸியாக சொல்கிறதுக்கான வழி பண்ணி கொடுத்துட்றோம். இந்த சாஃப்ட் என்ன ஒன்றே ஒன்று, பணம் கொஞ்சம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஒரு லேப்டாப் வேணும், சாஃப்ட்வேர் வேணும். லேப்டாப்பு முப்பதாயிரம் ரூபா, சாஃப்ட்வேர் ஒரு பதிமூணாயிரம் ரூபா, பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா. இதை இன்வெஸ்ட் பண்ணால் அழகாக வர்றவங்களுக்கு பலன் சொல்லாங்க. இப்போ தான் கல்யாணம், இப்போ தான் நடத்தணும், இப்போ தான் வேலை கிடைக்கும், துல்லியமாக சொல்லலாம். அப்படிப்பட்ட சிஸ்டம். எனக்கு பா பேச வாய்ப்பளித்த ரவி ஐயா அவர்களுக்கும் அகத்திய ஜோதிட வித்யாலயா அறக்கட்டளைக்கும் என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் சொல்லி சிறப்பாக மீண்டும் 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 பல ஊர்களில் இப்படிப்பட்ட கருந்தரத்தை கருத்தரங்களை நடத்த வேண்டும். எங்களால் முடிந்த உதவியை சப்போர்ட்டை நாங்கள் செய்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம மேடையை சிறப்பித்து அதாவது ஜோதிட கருத்துக்களை பதிவு பண்ண கேபி ஜோதிட அடிப்படையில் அதாவது சூட்சம கருத்துக்களை அறிவித்த ஆறுமுக ஐயா அவங்களுக்கு பொன்னாடை போத்துமாக பொன்னாடை சிறப்பிக்க வடிவேலு ஐயா அவங்களையும் நன்மணி ஐயா அவங்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.